இன்றைக்கு வாழ வேண்டிய வயதிலே விவாகரத்தை தேடி இன்றைக்கு நீதிமன்றத்தின் வாசலுக்கு பல இளைஞர்கள், பல இளம் பெண்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை தேவையா? அதற்கு என்ன காரணம்? விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் பரஸ்பர நம்பிக்கையும் இல்லாததாலா? இன்னொன்னு, பெரியவர்களுடைய வரட்டு கௌரவத்தாலும் வரதட்சணை கொடுமையாலும் தான் இந்த விவாகரத்துகள் இந்த நாட்டிலே நடக்கின்றதா? இன்னொன்னுங்க, இந்த பாழா போன நாகரிகம், ஃபேஷன் ஃபேஷன் என்று சொல்லி நாகரிக வளர்ச்சி என்பதை தவறாக புரிந்து கொண்ட காரணத்தாலா? இது மூணு. இன்னொரு தலைப்பு என்ன எடுத்திருக்கோம்னா, யாருமே சேர்ந்து வாழக்கூடாது, அவர்களை பிரித்தே தீருவோம் என்ற குடிகெடுக்கும் மனப்பான்மை உள்ளவர்களாலா? அது ஒரு தலைப்பு. அடுத்தது என்னன்னு கேட்டா, பொருத்தமே இல்லாமல் சேர்ந்து வாழ்வதை விட பிரிவதே மேல் என்ற காரணத்தாலா? இப்படி 5 கோணங்கள் கொண்டு இங்கே அலச இருக்கின்றார்கள்.
அறனெனப்படுவதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார். உலகத்திலேயே சிறந்த அறம் என்னன்னா இல்வாழ்க்கை. கணவன் மனைவி சந்தோஷமா குடும்பம் நடத்துறது. அந்த இல்வாழ்க்கையும் சிறப்பா இருக்கணும்னா கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பரஸ்பர நம்பிக்கையோடு வாழ்ந்தா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும் சார். சார், நாம ஒருத்தர், அதாவது கணவன் மனைவிட்ட நிறைய குறை இருக்கு.
சரி.
அந்த குறைய சொல்லும் போதும் நம்ம சொல்லக்கூடிய முறை ஒண்ணு இருக்கு சார். ஒரு அன்பா, ஒரு பண்பா, ஒரு அனுசரணையா, இடம் பார்த்து பொருள் அறிஞ்சு சொன்னோம் அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட குறை உள்ளவனா இருந்தாலும் சரி அவன் திருந்துறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ம் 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 ம்
ஆனா எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லிட்டு பட்டு பட்டுன்னு பேசிட்டு சட்டு சட்டுன்னு பொட்டையை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போனா அங்க விவாகரத்து தான் சார் முடிவா இருக்கும். இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா என்ன அவன் மதிக்க மாட்டேங்கிறா, என்ன அவர் மதிக்க மாட்டேங்கிறாரு, இதுதான் சார் இன்னைக்கு முக்கிய பிரச்சனையா இருக்கு. நாம மரியாதை கொடுக்கறது வெளிப்படையா நாம செயல்கள் செய்யறோம். அதாவது ஒரு கணவன் வந்த உடனே எந்திரிச்சு நின்று கை கட்டி அது நின்னாதான் மரியாதை அப்படிங்கிறது கிடையாது. அது மற்ற உறவுகளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. ஆனா ஒரு கணவனுக்கு மனைவியும் ஒரு மனைவிக்கு கணவனும் மனசுல மரியாதை தரணும் சார். அப்பதான் அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்க முடியும். அது இல்லாம போகும்போது, புரிஞ்சுக்காம போகும்போது தான் அந்த வாழ்க்கை விவாகரத்துல போய் முடியுது சார். ஒண்ணுமே இல்லை சார். மூணார்ல இருந்து சாந்தம்பாறை அப்படிங்கிற ஒரு எஸ்டேட், அங்க வந்து 2 தம்பதிகள் வந்து கூலி தொழிலாளியா இருந்தாங்க. 14 வருஷம் சந்தோஷமா தான் சார் வாழ்ந்தாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் அவங்ககிட்ட கிடையவே கிடையாது. ஆனா ஒரு சின்ன வாய் தகராறு அது அவங்கள எந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டதுன்னு தான் நமக்கு வந்து முக்கிய மேட்ரு.
சொல்லுங்க.
ஒண்ணுமே இல்லை, அவன் சாப்பிட உட்காரான் சார். உடனே அவன் கேட்குறான், என்னம்மா டெய்லி வந்து இதையே சமைச்சு வைக்கிறியே, ஒரு நாக்குக்கு ருசியா ஒரு கறி மீன் சமைக்க கூடாதா அப்படின்னு கேட்குறான். இவ சரிங்க நான் நாளைக்கு சமைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னா அதோட அவன் மேட்ரு முடிஞ்சிருக்கும். ஆனா இவ உடனே என்ன சொல்றா, உன் சம்பாத்தியத்துக்கு இதுவே அதிகம், பேசாம தின்னுட்டு எந்திரி அப்படின்னு சொல்லி சொன்னான். என்ன இருந்தாலும் அவன் ஆண் இல்லையா, அவனுக்கு கோவம் வந்துடுச்சு. உன் வீட்டை பத்தி தெரியாதா, நீ வரதட்சணைன்னு என்ன கொண்டு வந்த, சீர்வரிசைன்னு ஒரு சின்ன அட்டை பொட்டியா தானே தூக்கிட்டு வந்த, நீ என்ன பத்தி பேசுறியா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். எப்பவுமே பெண்களுக்கு பிறந்த வீட்டை பத்தி சொன்னா பயங்கர கோவம் வரும். இவ கோவத்தின் உச்சிக்கே போய் என்ன பண்ணிட்டா, போய் அவன் சட்டையை புடிச்சு என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டான். ஓங்கி ஒரு அரை அரைஞ்சான், அவ போய் ஒரு மூலையில விழுந்துட்டான். அப்படி இருந்தா அவன் ஆத்திரம் அடங்கல, ஓடி போய் அவ கழுத்துல ஏறி ஒரு மிதி சார், பொசுக்குன்னு அந்த பொண்ணோட உயிர் போயிடுச்சு. ஆனா கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு ஒரு பழமொழி சொல்வாங்களே, இன்னைக்கு அது போல தன் மனைவியை இழந்ததை நினைச்சு நினைச்சு அவன் சொல்றான் சார், குடும்பத்துல சண்டை வர்றது சகஜம், என்ன மாதிரி இருக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுங்கன்னு கண்ணீர் விட்டு கதறான் சார். இப்ப என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனம் கிடையாது. திருமணம் அப்படிங்கிறது சாதாரண கிடையாது சார். இரு மனங்களை ஒரு மனமாய் ஆக்கக்கூடியதுதான் அந்த திருமணம். ஆனா அந்த திருமணம் இன்னைக்கு விவாகரத்து அப்படிங்கிற ஒரு கொடூரன் கையில கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா அங்க விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் நம்பிக்கையும் இந்த கணவன் மனைவி இழந்து வர்றாங்க. அந்த திருமணத்தால் ஆன பந்தத்தை மரணம் தான் பிரிக்கணுமே தவிர விவாகரத்து பிரிக்க கூடாது சார். ஒரு கணவனும் மனைவியும் பரஸ்பர நம்பிக்கையோடும் அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தோடும் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னா விவாகரத்தையே நாம ரத்து செய்யலாம் சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரு கணவன் மனைவி உறவை மரணம் மட்டும்தான் பிரிக்க வேண்டும், வாழ்க்கையிலே இடையிலே வரக்கூடிய ரணம் பிரித்து விடக்கூடாது என்பதை ரொம்ப அருமையா பேசுனீங்க. இந்த மாதிரி ஒருமித்த கருத்து இருந்தா எந்த கணவனும் மனைவியும் பிரிய மாட்டாங்கம்மா. ம்.
நாகரிகம்னா அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த நாகரிக வளர்ச்சியை தவறா புரிஞ்சுக்கிறதுனால தான் இன்னைக்கு நல்லா வாழ வேண்டிய தம்பதியினர் விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ
எப்படின்னு கேக்குறீங்களா? பொதுவா விவாகரத்துல நடக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆ
அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது எப்பங்கய்யா வரும்?
ஆ
ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கும் போது வரும்.
ஆ ஆ
அவங்ககிட்ட போய் கேட்டா எங்களுக்கு எங்க பேசி புரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் இருக்கு, சரி உங்க வீட்டுக்கே நானும் வரேன்.
ஆ ஆ
அந்த கணவன் வந்து ஒரு நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்களா வச்சுக்கலாம், இந்த மனைவி வந்து ஒரு டே ஷிஃப்ட்ல வேலை செய்யட்டும்.
ஆ ஓகே, சரிங்க,
நேரமே கிடைக்கிறது இல்லைங்கய்யா. வாரத்துல ஒரு நாள் லீவு கிடைக்குது இல்ல, அந்த ஒரு நாள் லீவு இன்னைக்கு பல பேர் எப்படி என்ஜாய் பண்ண நினைக்கிறாங்க.
ஆமாங்க. ஆ
ஆடி டிஸ்கோதேக் போலாம், டிஸ்கோதேக் ஜோடியோட கூப்பிட்டு போறான். போகும்போது ஜோடியோட போறாங்களே நம்ம சந்தோஷப்பட்டா அங்க போய் பார்க்க மாத்திக்கிற மாதிரி, எப்படி பார்க்க மாத்திக்கிற மாதிரி ஜோடி மாத்திக்கிட்டு ஆடுறாங்க.
ஆ
அவன் இவன் பொண்டாட்டிக்கோட ஆடுறான், இவன் அவன் பொண்டாட்டிக்கோட ஆடுறான்.
ஆ ஆ
கேட்டா அதான் நாகரிகங்கிறான்.
ஆ
இப்படி அவங்க போடுற ஆட்டால இவங்க குடும்ப வாழ்க்கை ஆட்டங்கண்டு கடைசியா விவாகரத்துக்கு போயிருது. ஐயா எனக்கு இப்போ ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
ஆ.
லைஃப்ல செட்டில் ஆகுறது செட்டில் ஆகுறதுன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னங்க ஐயா?
ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருந்து கொஞ்சம் குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக இருக்குது, அதுக்கு பேர் தான் செட்டில் ஆகுறது. நீ கொஞ்சம் செட்டில் ஆகுங்க தலைவா. ஆ
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க இப்படி சொல்றீங்க, நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி தெரியுமா சொல்லிட்டு இருக்கிறாங்க?
ஆ
அந்த பொண்டாட்டி 30,000 சம்பாதிக்கும், அந்த புருஷன் 30,000 சம்பாதிப்பாங்க.
ஆ
ஆனா நீங்க செட்டில் ஆயிட்டீங்களான்னு கேட்டா இன்னும் இல்லைம்பாங்க.
ஆ
ரெண்டு பேரும் ரொம்ப அறிவுபூர்வமா பேசுற மாதிரி, இங்க பாரு நம்ம ரெண்டு பேரும் மற்றவங்க மாதிரி முட்டாளா இருக்கக்கூடாது, ஒரு 7-8 வருஷம் நல்லா சம்பாரிச்சு போட்டு அப்புறமா குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப பார்த்தா அந்த பொண்டாட்டிக்கு ஒரு 30-32 வயசு ஆயிரும்.
ஆ.
மருத்துவ ரீதியா என்ன சொல்றாங்கன்னா 30 வயசுக்கு அப்புறம் தாய்மை பேர் அடைகிறதே ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குழந்தைய பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் இப்படி வேணும்னே அவங்க தள்ளி போடுறதுனால கூட அவங்க வாழ்க்கை விவாகரத்து வரைக்கும் போகுமான்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா போகுங்க. இன்னைக்கு ஒரு குடும்பத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் எவ்வளவு கருத்து வேறுபாடு வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா அவங்க டைவர்ஸ் வரைக்கும் போகாம இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், தன்னோட பிள்ளை குட்டிங்களோட எதிர்காலம் கடைசியா வீணா போயிடக்கூடாதே, அவங்க தனியா நின்றக்கூடாதேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தாங்க அவங்க விவாகரத்து வரைக்கும் போகாம இருக்கிறாங்க. இப்படி அவங்க கடைசியா குழந்தை பெற்றுக்கலாம் குழந்தை பெற்றுக்கலாம்னு தள்ளி போடும்போது அந்த 6-7 வருஷத்துல இவங்களுக்கு ஒரு பிடிப்பே இல்லாம போயிருதுங்க ஐயா. ஒன்னால நீ கெட்ட, என்னால் நீ கெட்ட, நான் அவங்க பாட்டுக்கு தனியா ஒரு பிடிப்பே இல்லாம பிரிஞ்சு போயிடுறாங்க ஐயா. இந்த மாதிரி ஈஸியா பிரிஞ்சு போயிடுறாங்க. எங்க தாத்தா ரொம்ப கோவக்காரரு.
இந்நேரம் இவ்வளோ கதை சொல்லிட்டு இப்போ தாத்தா கதைக்கு போறியா?
ஆமா, அவர் என்கிட்ட அடிக்கடி சொல்வாரு, 50 வருஷம் நானும் உங்க ஆயாவும் குடும்பம் நடத்தியிருப்போம், உங்க ஆயாவும் நானும் சந்தோஷமா தான் வாழ்ந்தோம், இருந்தாலும் நான் உங்க ஆயாவை போட்ட அடியை வேற எந்த பொம்பளையாவது வாங்கியிருந்தா நான் ஓடியே போயிருப்பா அப்படிம்பாரு.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த காலத்துல ஆணாதிக்கம் அதிகம் இருந்ததுயா, இருந்தாலும் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
ஆ ஆ
இப்ப கூட எங்க ஆயா இறந்துட்டாங்க. இப்ப கூட எங்க தாத்தா நைட்டு அழுவாரு, என்னை இப்படி தனியா விட்டு போயிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு அழுவாரு.
ஆ ஆ
இப்படி திருமணங்கிறது அந்த காலத்துல கடைசி வரைக்கும் வர ஒரு இனிய உறவா இருந்ததுங்க ஐயா.
ஆ.
ஆனா இன்னைக்கு திருமணங்கிறது ஒரு சடங்கு மாதிரி நினைச்சுக்கிறாங்க. ஏதோ சமுதாயத்துக்காக செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக செஞ்சுக்கிறாங்க. சடங்கு முடிஞ்ச கையோட விவாகரத்தையும் பண்ணிட்டு போயிடுறாங்க. நாகரிகம் வளர்ந்துகிட்டு இருக்குதுங்க ஐயா, அதனால தப்பு இல்லை. ஆனா அந்த நாகரிக வளர்ச்சியை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம சமுதாயத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் துளியோட சம்பந்தமே இல்லாத செயல்களை, முரண்பாடான செயல்களை செய்யறதுனாலதான் ஐயா இன்னைக்கு நல்லா வாழ வேண்டிய குடும்பங்கள் விவாகரத்து கேட்டு கோர்ட்டு வாசல் நின்றுகிட்டு இருக்குது.
வாட வேண்டிய ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு இந்த உணர்வோட பேசுது. இந்த உணர்வை வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கெட்டவர்கள், அனுபவித்தவர்கள் வந்து பேசுவதை கூட வாட வேண்டிய ஒரு பெண் இந்த நாட்டின் பண்பாடும் கலாச்சாரமும் சீரழிகிறதே என்று நீ பேசும்போது தமிழ்நாட்டு பெண்ணே உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன்.
ஐயா, நான் 10வது ஐயா படிச்சிருக்கேன். நாங்க 2 ரூபா அரிசி வாங்கி திங்கிற குடும்பம் ஐயா. ஆனா இன்னைக்கு சக ஆண் நண்பர்களோட நான் மேடை ஏறி பேசுறேன்னா அது சமூகம் எனக்கு அளித்த நாகரீக வளர்ச்சி, பெண் உரிமை. என் கணவர் என் மேல் நம்பிக்கை வைத்து சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். இந்த சுதந்திரத்தையும் இந்த நாகரிக வளர்ச்சியையும் நான் என்னைக்கு எல்லாம் மீறணும் அன்னைக்கு என் குடும்பம் கோர்ட்டுக்கு தான் போவோம். ஐயா, இன்னைக்கு ஒரு நாகரிகம் இருக்குங்கய்யா. அந்த நாளெல்லாம் பொண்டாட்டி வந்து புருஷனை எப்படி தெரியுமா கூப்பிட்டாங்க? மாமாய், மச்சான், அத்தான். இன்னைக்கு எப்படி தெரியுமா கூப்பிடுறாங்க? டே குமரேசா, நாய்க்கு பிஸ்கட் போட்டியாடா? டே குமரேசா, புடவை அயன் பண்ணிட்டியா? இந்த குமரேசன் எப்ப பாரு சொதப்புறான். யாருமா அந்த குமரேசன்னா? அவன் தான் என் புருஷன்.
இவங்க சொல்றாங்க, புருஷனை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஐயா, அந்த புருஷனை வேலை பார்க்குற இடத்துல எல்லாரும் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. தெரிஞ்சவன் கூப்பிடுறான், தெரியாதவன் கூப்பிடுறான், எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஐயா, வாழ்க்கையில கஷ்டத்துல நஷ்டத்துல நீ அழுத அழுது, சிரிச்சா சிரிச்சு, உனக்காகவே வாழ்ந்து ஓடாய் தேயிற பொண்டாட்டி பேரை சொன்னா என்னய்யா தப்பு?
கணவனுடைய பேரை சொல்லி கூப்பிடுவது தப்பு இல்லை. பேரை சொல்லி அழைத்தால் குற்றம் இல்லை. ஆனால் கணவனுக்கு அவ பெயர் எடுத்து கொடுத்தால் அது குற்றம்.
சார், குடும்பம்னா எப்படி இருக்கணும் சார்? நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து மனப்பான்மையோட வாழணும். ஆனா எங்க குடும்பத்துல இது எதுவுமே இல்லை சார். எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சுட்டாங்க.
சரி.
ஆனா அன்னைக்கு அவங்க நிம்மதியா இல்ல, சந்தோஷமா இல்ல.
ஆ ஆ
அவங்க நிம்மதியா இல்ல, சந்தோஷமா இல்ல என்பதை விட அவங்க பெத்தாங்களே ரெண்டு பிள்ளைங்க, அவங்க சந்தோஷமா இல்ல.
ஆ ஆ
அதான் நாங்க தான் சார்.
சரி.
நான் எட்டாவது படிச்சுட்டு இருந்தேன் சார்.
ஆ
எட்டாவது படிச்சு வீட்டுக்கு வந்தேன் சார். அப்ப வீட்டில் வீடு பூரா ரத்தக்கரையா இருந்தது. அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க?
வீட்டில் ஏதோ சண்டை நடந்திருக்கு, அதனால ரத்தக்கரைன்னு நினைப்பேன்.
நானும் அப்படிதான் நினைச்சேன்.
ஆ
அப்ப எங்க அப்பனை எழுப்பி நான் கேட்கல, வீதியில வந்து கேட்டேன் எங்க வீட்டுல என்னாச்சு அப்படின்னு.
ஆ.
அப்ப சொன்னாங்க, சாதாரணமா ரோட்ல போறவன் உங்க இந்த ஊருக்கு போறதுக்கு தடம் கேட்டதுக்கு உங்க அப்பா சந்தேகப்பட்டு அவங்க கூட தான் போறியான்னு பேசி கையில அடிக்கிறனா சாதாரண அடியில சார், கைக்கு இரும்பு கிடைச்சா சரி, மரக்கட்டை கிடைச்சா சரின்னு எடுத்து அடிச்சிட்டாரு சார். அப்ப கூட அந்த சமூகம் கூட எங்க அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகல, தனியா போனாங்க. தனியா போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணாதான் தெரியுது இடுப்புல ஒரு எலும்பு உடஞ்சு போச்சு, இனிமே உங்களால காட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. இதே மாதிரி 10th public exam sir. அடுத்த நாள் எக்ஸாம். அந்த அன்னைக்கு நைட்டு வீட்டில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஒரு வேளை கஞ்சிக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை சார். எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்தார். அப்போ எங்கள் அம்மா கேட்டாங்க, இப்படி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வர்றையே படிக்கிற பிள்ளைங்க பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு வேளை கஞ்சி இல்லையான்னு கேட்டாங்க. அப்ப என்ன சொன்னார் தெரியுமா சார்? அதுக்கு தான் உன்னோட உடம்பு இருக்கே, அதை வித்து நீ உங்க பிள்ளைங்க பசங்களை சாப்பிட போட வேண்டியதானு கேட்டா சார். அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த நைட்டு பூரா அவங்க ஒரு வேளை கஞ்சி சாப்பிடல, விவாதம் சார். அடுத்த நாள் பப்ளிக் எக்ஸாம் சார். காலைல 6:30 மணிக்கு நான் வீட்டில் படிக்க முடியல சார். ஸ்கூலுக்கு போனேன். அங்க போய் இந்த ஞாபகம் தான் சார் வந்தது. அத்தனையும் அடக்கிட்டு நான் படிச்சேன் சார்.
கண்டிப்பா.
சார், இந்த காலகட்டத்தில் பிஎஸ்சி படிக்கிறது சாதாரணம் தான். ஆனால் என்ன மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். நான் லீவ் நாளில் காட்டு வேலைக்கு போய் அதில் என்னால் முடிஞ்ச வர வருமானத்தை வச்சு பஸ் ஃபீஸ், அந்த மாதம் பஸ் ஃபீஸ் நான் கட்டுவேன் சார். செம் ஃபீஸில் பாதி ஃபீஸ் நான் கட்டுறேன் சார். இதை வந்து நான் கேவலமாகவும் நினைக்கல சார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு தான் சார் நினைக்கிறேன் சார். காட்டு வேலைனா சும்மா சாதாரண வேலை இல்லை சார். இந்த வெயில்லையும் மழையிலையும் கருவங்காட்டில் புல்லரிக்கிறதுமே சோளக்காட்டுக்கு உப்பு வைக்கிறதா சார் என் வேலை. இந்த அரட்டி அரங்கத்தை நான் எப்படி பார்த்து எப்படி வந்த தெரியுமா சார்? ஒரு காட்டில் மண்டாக்கட்டு கட்டிக்கிட்டு உப்பு வச்சிட்டு இருந்தேன் சார். அந்த அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, அரட்டி அரங்கத்தில் நீ கலந்துக்கணும்னு சொன்னியே, டிவியில போட்டிருக்கா வந்து பாருன்னு சொன்னாங்க சார். அப்படி சொல்லி பார்த்து தான் சார் இன்னைக்கு வந்தேன். இங்க இந்த அளவுக்கு வந்து பேசுறேன்னா நான் ஒவ்வொரு வியர்வையா சிந்தி சிந்தி செஞ்ச அந்த சம்பளத்தை வச்சு தான் சார் இன்னைக்கு இங்க வந்து நான் பேசிட்டு இருக்கிறேன் சார். அவர் ஒன்று நான் ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்கன்னு கேட்கல சார், ஒருவேளை சாப்பாடு போடுங்கன்னு கேட்கல, ஒரே ஒரு மணி நேரம் படிக்கிறதுக்கு டைம் கொடுங்கன்னு தான் சார் நான் கேட்குறேன். எங்கள் அம்மா காலையில் 6 மணிக்கு போனாங்கன்னா நைட்டு 9 மணிக்கு தான் சார் வருவாங்க. நான் காலேஜ் போயிட்டு வந்து வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். அப்படி வீட்டு வேலையை செஞ்சுட்டு படிக்கிற டைம் அந்த 8 to 9 தான் சார். அப்போ எங்கள் அப்பா வருவார். வந்தா சரி இவர்கிட்ட பேசினா தானே பிரச்சனை, பேசாமல் இருக்கலாம்னு நினச்சேன். அப்போ சொல்லுவார் சார், உங்கள் அம்மா தான் புத்தி இப்படின்னா உன் புத்தி உங்கள் அம்மா மாதிரியே ஊர்மேய போறியா அப்படின்னு கேட்பார் சார். அப்படி கேட்டால் எவன் சார் படிக்கிறதுக்கு மனசு வருமா சார்? அவர்கிட்ட ஒன்று நான் எதுவுமே கேட்கல, ஜஸ்ட் ஒரே ஒரு மணி நேரம் படிக்கத்தான் சார் கேட்டேன். இப்படி ஒரு அப்பா தேவையா சார்? இப்படி ஒரு சந்தேகப்படுற புருஷாவிற்கு தேவையா சார்? இதுவே எங்க அம்மா இப்போ நினைக்காம 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவை டைவர்ஸ் பண்ணியிருந்தா இன்னைக்கு கேஎம்சி காலேஜ்ல பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன்னா மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்டா இருப்பேன் சார் இன்னைக்கு. இதெல்லாம் பெரிய நான் எதுவும் சொல்லல சார். நீங்கெல்லாம் இங்க இருக்கிறவங்களாம் நினைக்கலாம், என்னை விட தைரியமா இல்லாத பிள்ளைகளுக்கு எங்க அப்பா மட்டும்தான் இதுன்னு சொல்ல. என்ன மாதிரி எத்தனையோ அப்பனுங்க, என்ன பெத்த அப்பா மாதிரி நிறைய அப்பா இருக்கா. அந்த மாதிரி அப்பனுங்க நாளைக்கு என் பொண்ணு நம்ம பொண்ணு இப்படித்தான் ஸ்டேஜ் ஏறி சொல்லுவா, நாம ஒழுங்கா திருத்திடலாமல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அப்பனும் நினைக்கணும் சார். அதுக்காகத்தான் நான் பேசுறேன். இது எங்க அப்பனை நான் சுத்தமா வெறுத்துட்டேன்னு நான் சொல்லல. இதை பார்த்தாவது எங்க அப்பா திருந்துவா சார், திருந்தணும் அப்படிங்கிறக்காக தான் பேசுறேன். இதை பார்த்து சே இவ இப்படிதானா அடுத்த கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னா நினைச்சாலும் அவர் அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எனக்கு சந்தோஷம் தான் சார்.
இந்த பெண்ணோட நிலைமை இப்படி இருந்தா, இப்படி ஒரு அப்பன் இருந்தா, இப்படி ஒரு கணவன் இருந்தால் ஒரு மனைவி என்ன செய்வாள்? விவாகரத்தை தேடி போகாமல் அந்த பெண்ணால வாழ முடியும்? இந்த பெண்ணோட கண்ணீராவது அந்த கல் நெஞ்சத்தை மாத்தாதா அப்படின்னு அந்த பொண்ணு கதறுது, அந்த உள்ளம் பதறுது. அந்த பொண்ணு காட்டு வேலைக்கு போயிட்டு போய் படிச்சதுன்னு சொல்லும் போது தான் படிக்கக்கூடிய படிப்புக்காக காட்டு வேலைக்கு செல்லக்கூடிய இந்த பெண்ணை பார்த்து உண்மையில் நான் பெருமைப்படுகிறேன்.
சார், எங்கள் அம்மாவுக்கு ஒரு தங்கச்சி இருந்தாங்க சார். அவங்க வந்து பெத்தவங்களா பார்த்தா கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார் தெரியுமா சார்? யார்ட்டையும் நீ பேசக்கூடாது, எங்கிட்ட மட்டும்தான் பேசணும். வெளியே கூட்டிகிட்டு போறனா கூட அவர் ஜெயிலு கைதி கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ அவங்க கூட 4 வருஷம் குடும்பம் நடத்தினாங்க. அவங்க ஒன்று பண்ணியிருக்கலாம், நான் என் பெத்த வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி வந்திருக்கலாம், இல்லைன்னா கோர்ட்டில் டைவர்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். அவங்க அதை எதுவுமே பண்ணல சார். அங்கேயே வாழ்ந்து தற்கொலை பண்ணிட்டாங்க சார். இப்படி எங்கள் அம்மா செஞ்சிருந்தாங்கன்னா ஒருவேளை சாப்பாடு வாங்கி தர கூட இல்லாத எங்கள் அப்பா எங்களை எப்படி சார் இந்த அளவு படிக்க வைப்பாரா சார்? அனாதையா நாங்கள் நடுத்தருவில் இப்போ தானே. இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா சார்? இப்படி ஒரு புருஷன் தேவையா சார்?
இந்த பையன் பேரு பரணிதரன். அவங்க அம்மா ஒரு பூ வைக்கக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த 8 வயசு சிறுவன், அந்த 8 வயதில் இந்த சிறுவனுக்கு ஆண்டவன் கொடுக்கக்கூடாத ஒரு சோதனையை கொடுத்திருக்கிறான். இதயத்தில் ப்ராப்ளம். அந்த இதயத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும். அந்த அறுவை சிகிச்சை பண்ணாதான் இந்த பையனுடைய இதயம் பாதுகாக்கப்பட்டு பழுதடைந்திருக்கக்கூடிய அந்த இதயத்தை பாதுகாத்து இந்த பையனை வளர்க்க முடியும். தன்னோட குழந்தையை காப்பாற்றுறதுக்கு முடியாமல் இந்த அம்மா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ பள்ளிக்கூடத்து ஆசிரியை, இந்த அம்மா பேர் சாக்லின் என்று, 98,000 ரூபாய் செலவாகுனதும் 45,000 ரூபாய் இவரும் இந்த அம்மாவுடைய கணவர் ஆரோக்கியநாதன் அவர் முயற்சி செய்து 45,000 ரூபாயை இந்த பையனுடைய ஆபரேஷனுக்காக அவங்க வசூலித்து கொடுத்திருக்காங்க.
என் கூட பிறந்தவங்க எல்லாம் இருந்தும் எனக்கு எந்த உதவியும் இல்லை. உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன். என் பையன் உயிரை காப்பாற்றி கொடுக்கணும்.
அழுவாதீங்க.
இந்த 50,000 இருந்தால் என் பையன் உயிர் பொழைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
குவைத்தில் இருக்கக்கூடிய வளைகுடா வானம்பாடி கவிஞர்களுடைய சங்கத்தின் சார்பிலே உங்களுடைய இந்த சன் டிவியின் arattai arangam நல்ல சேவை செய்கிறது. இது யாருக்காவது ஒரு ஏழைக்கு தேவைப்பட்டால் இந்த பணம் போய் சேரட்டும் என்று அங்கிருந்து அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் அனுப்பிய பணத்தை உங்கள் கண் முன்னால் சன் டிவியின் அரட்டை அரங்கத்தின் சார்பிலே இந்தப்பா வாங்கி சித்ரா மோகன் அவர்கள் ஒரு 10,000 ரூபாயை இந்த மாணவனுக்கு உங்க திருக்கரத்தாலே கொடுங்கம்மா. நன்றிம்மா.
கோழி ஒரு கூட்டிலே சேவலொரு கூட்டிலே கோழி குஞ்சு ரெண்டு மின்று அன்பில்லாத காட்டிலே அடுத்த வீட்டு பாப்பா இப்போ அம்மா அப்பா மடியிலே அதிர்ஷ்டமில்லா பொண்ணுக்கு தான் சேர்த்து வைக்க வழி இல்லை. இந்த பாட்டு அந்த படத்துக்காக எழுதுறீங்க ஐயா, என் வாழ்க்கைக்காக எழுதின வரி.
ஆ
விவாகரத்து வருதுன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? கணவன் மனைவி விட்டு கொடுத்து பரஸ்பர நம்பிக்கையோட வாழ்ந்தா விவாகரத்தே வராதுங்க ஐயா. 16 வயசுல எங்க அம்மா கல்யாணம் பண்ணாங்க.
ஆ
22 வயசுல எங்க அம்மா வாழ்க்கையே முடிஞ்சு எங்க தாத்தா வீட்டுக்கு போயிட்டாங்க. எங்க அப்பா எப்பேற்பட்டாலு அவரு குடிக்கிறாரோ இல்லையோ, ஃப்ரெண்டு குடிக்கிறேன்னு கேட்டா போதும், அவர் கையில காசு இருந்தா நிலத்தை வித்து கூட கொடுத்துருவாரு.
ஆ
அவங்களுக்குள்ள எப்படி விவாகரத்து வந்துச்சுன்னு சொல்றேன் கேளுங்க. எங்க எங்க அப்பா வந்து அவங்க மாமியார் வீட்டை பத்தி தப்பா பேசுறது, எங்க அம்மா வந்து அவங்க மாமியார் வீட்டை பத்தி தப்பா பேசுறது. சின்ன சின்ன பிரச்சனைகள் முத்தி பின்னாடி அவங்க எதுல வந்துங்க ஐயா நின்னாங்க? விட்டு கொடுக்காதனால விவாகரத்துல வந்து நின்னாங்க ஐயா. விவாகரத்துல அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. பாதிக்கப்பட்டது யாருங்க ஐயா?
நீதான்.
நான் தான். எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. +2 வந்தேங்க ஐயா. நம்ம அம்மா தான் நம்மளை நல்லா தானே படிக்க வைக்கிறாங்க, அப்ப என்ன கவலைன்ட்டு +2 வந்தேங்க ஐயா. +2ல என்னை ஒரு டீச்சர் கேட்டாங்க ஐயா, உங்க அப்பா பேர் என்னம்மா அப்படின்னாங்க. சொன்னதுக்கு சொன்னாங்க ஐயா, நீ ஏன் உங்க அப்பா பேர் இன்சில் போடாம உங்க அம்மா பேர் இன்சில் போடுற அப்படின்னு கேட்டாங்க. அங்க போய் நான் திரும்ப பிளாஸ் பேக் ஆரம்பிக்க முடியுமாங்க ஐயா? நான் சொன்னேன்.
நீ ஆனா நான் சொல்லட்டுமா, இன்சியலா அம்மா பேரை போட்டா என்ன? படைச்சவன் பிரம்மா, பிரம்மாவை நான் பார்த்ததில்ல. என்னை பெத்தது எங்க அம்மா, என்னை வளர்த்தது எங்க அம்மா, எனக்கு ஆளாக்குனது எங்க அம்மா. எங்க அம்மாவோட பேரை இன்சியலா போட்டா என்ன தப்புன்னு கேட்கணும்.
அப்பா கேட்டதுக்கு அப்புறங்க ஐயா என் மனசு ரொம்ப வேதனைப்பட்டுச்சு. நம்ம அப்பா நம்ம கூட இருந்து நமக்கு அன்பு செலுத்தி இருந்தாருன்னா இன்னைக்கு நம்ம அவரோட இன்சியல் போட்டிருந்தா நம்மளை இப்படி இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களா? அந்த பிள்ளைக்கு அப்பா கூட வந்தார், நமக்கு வரல. அந்த பிள்ளைக்கு அப்பா அப்படி செய்யறாரு, நமக்கு செய்யல அப்படின்னு என் மனசுல ஒவ்வொரு ஏக்கங்களும் வேதனைகளும் உண்டாச்சுங்க ஐயா. அப்பா சேரணும்னு அன்னைக்கு நான் நினைச்சேன், இன்னைக்கும் நினைக்கிறேன்.
அவங்க அப்பா பிரிஞ்சதுனால அவங்க சொல்றாங்க. ஆனா எங்க அப்பா கூட இருந்தே சார், நான் 10th படிக்கலையே, நான் இன்சில மாத்திட்டேன் சார். எங்க அப்பா இன்சில தான் சார் நான் போடுறேன். அவங்க சொல்றாங்க பிரிஞ்சு வாழ்ற, சேர்ந்து வாழ்ந்துட்டே இப்படி சொல்றாங்கன்னு. ஆனா இது வரைக்கும் சார் எங்க அப்பா ஒரு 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 வார்த்தை இனிமையா கேட்டு நான் கேட்டதில்ல சார். அந்த அனுபவிச்சு பார்த்தா தான் சார் தெரியும் அதனோட ஒவ்வொரு வேதனையும். இன்னைக்கு அவங்க அம்மா கூட தனியா இருந்து தனி மரமா இருந்து நல்லா படிக்கிறாங்க சார். ஆனா எங்க அப்பா கூட இருந்து அத்தனை வேதனையும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் சார். அது ஒவ்வொரு வேதனையும் அவங்க கூட இருந்து அனுபவிச்சு பார்த்தா தான் சார் தெரியும்.
ஐயா பிரிஞ்சிருந்து
இவங்க கேட்கிற மாதிரி தான் சார், இவங்க பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி தான் எங்க அம்மா பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. டைவர்ஸ் வாங்கிதான் சொல்றேன், ஆனா அவங்க விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அதுதான் சொல்றேன், டைவர்ஸ் வாங்கலான்னு. இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா சார்? நாளைக்கே இவங்க அப்பா இப்படி எங்க அப்பா மாதிரி இருக்க மாட்டான்னு சொல்றேன்.
உன் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஐயா அவங்க அம்மா டைவர்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்க ஐயா. அவங்க ஏன் தெரியுமாங்க ஐயா வாங்க மாட்டேங்கிறாங்க? பிள்ளைகளோட எதிர்காலம் கையில் இருக்குன்னு நினைச்சு வாங்காம இருக்கிறாங்க ஐயா. பிள்ளைங்க பின்னாடி என்ன மாதிரி அவங்க பிள்ளை பாதிக்கப்படக்கூடாது பாத்தீங்களா? அதனால அவங்க அம்மா என்ன வாங்காம இருக்காங்க. சமுதாயத்துல ஒரு பொண்ணு கணவன் இல்லாம இருந்தா என்னங்க ஐயா சொல்லுவாங்க? கணவன் இருந்து கூட இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க சமுதாயத்துல?
வாழ வெட்டி.
அதே தான் எங்க அம்மாவையும் சொன்னாங்க. எப்படி தெரியுமாங்க ஐயா சொல்லுவாங்க? எங்க அம்மா நடந்து 4 பேர் நடந்து வீதியில் போறாங்கன்னா எங்க அம்மா எதுக்கு அப்புறம் வந்தா போதும், வாழா வெட்டி வந்துட்டாளா இன்னைக்கு பொழப்பா. அம்மாவை தான் அப்படி சொல்றாங்கன்னா நான் போனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வெட்டி பிள்ளை பெத்த பிள்ளை வந்துட்டாளா இன்னைக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா.
சொன்னாங்களே ஊர்ல இப்படி பேசுதுனேன்னு, ஊருக்கு பயந்துருந்தா இன்னைக்கு நான் வாழ முடியாதியா. ஒரு தீபாவளி வந்ததுன்னா என்ன ஆசைப்படும்?
பட்டாசு வெடிக்கணும்னு ஆசை வரும், புது சொக்கா போட்டுன்னு ஆசை வரும்.
இதே மாரி எங்கள் அப்பா, டேய் இதனால உன்னை விட்டுட்டேன், ஒரு துணி எடுத்தாரேன் நோம்பிக்கு, அப்போ துணி போட்டுக்கடான்னு சொன்னார். சரி அப்பதான் இப்படி சொல்லிட்டாரு, துணி எடுத்துட்டு வருவாரேன்னு. தடத்தை தடத்தை வேலை செய்கிற இடத்துல பார்த்துங்க, மணி 12 ஆச்சு. எங்கள் அம்மாட்ட சொன்னேன், உங்கள் அப்பா துணி எடுத்து வாங்க மாட்டார், அது ஏதோ டாக் மார்ஸில் இருப்பார், காதில் போட்டுக்கிற கமுல கழட்டி துணி எடுத்து கொடுத்தாரு எங்கள் அம்மா. அந்த அம்மா பெருமையை நினைப்பேன், அப்பனை பெருமையை நினைப்பேன்.
ஐயா,
ஐயா சமுதாயத்தை பத்தி கவலைப்பட்ட சோறு திங்க முடியாதியா, நமக்கு பசிச்சா 40,000 சோறு திங்கணும்.
சபாஷ்.
எனக்கு விவரம் தெரியாதல்ல வயசுல எங்க அப்பா தப்பு செஞ்சுட்டு போயிட்டாருங்க ஐயா. அப்ப தப்பு செஞ்சுட்டு போனவர் இப்ப திருந்தி இருக்கிறான்ற நம்பிக்கையில தானங்க ஐயா நான் சேர்த்து வைக்கணும்னு சொல்றேன். தப்பான முறையில் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி சொல்லலையே.
இந்த பொண்ணு அப்பா அம்மா சேர்ந்துருக்கணும்னு சொல்றது நியாயம், கண்டிப்பா உண்மை, சேரட்டும் நம்மளுக்கும் ஆசையில்லை. ஆனா இந்த பொண்ணு ஒன்றை மறந்துடுச்சு. அந்த பொண்ணு குழந்தையா இருக்கும் பொழுது இந்த பொண்ணு மேல அக்கறை இருந்தா அந்த புருஷன் ஏயா பொண்டாட்டிட்ட பிள்ளைய விட்டுட்டு போறான்? இவள் மீது பொறுப்பே இல்லாத ஒரு தந்தைக்காக இவள் இவ்வளவு தூரம் வாதாடுவது உண்மையிலே வேதனையா இருக்குதுயா.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம், எங்க அப்பா விட்டுட்டு ஓடியெல்லாம் போகல, ரெண்டு பேரும் சம்மதிச்சு விவாகரத்து வாங்கிட்டு தான் வந்தாங்க.
அன்னைக்கு உங்க அம்மா உன்னை வளர்க்கறதுக்கு எத்தனை அவலப்பட்டாங்க, கேவலப்பட்டாங்க, ஊரார் முன்னால அசிங்கப்பட்டாங்கன்னு சொன்னியே, அதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல முடியும்?
அந்த அசிங்கத்துக்கெல்லாம் பதில் சொல்லதான் எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்து வந்தா பேசுனவங்க கேவலப்படுவாங்கன்னு சொல்லி தாங்க மேடம் நான் சேர்த்தணும்னு சொல்றேன்.
தகாத பொண்ணோட போய் உறவு வச்சுக்கிட்டு இருக்கான், 10,000 ரூபாய் கொடுத்தாக்கா உன் புருஷனை விட்டு தரேன்ற பொண்ணுகிட்ட போய் 10,000 ரூபாய் கொடுத்த ஏமாந்த இந்த பெண்மணி ஒரு படிக்காத பெண் அல்ல. படிச்சிருக்கீங்களம்மா? படிச்சது எம்காம். இந்த அம்மா இவ்வளவு ஏமாந்த பிறகும் தன் புருஷன் தான் வேணும்னு நினைக்கிறாங்க. அந்த பெண் தன்னையோட தாயை இவ்வளவு கண்ணீர் நீந்த விட்டாலும் தன்னுடைய தந்தை அப்பா தான் வேணும்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெண்கள் இருக்கும்போது ஆம்பளை, சில ஆம்பளை இப்படித்தான் இருப்பேன்னா, ஏதோ arattai arangam வந்தோம், கேட்டோம், போனோம், வந்தோம்னா என்ன செய்ய முடியும்? நீங்க ரொம்ப கூர்மையா சிந்திக்கணும்.